ஏன்னா ஓப்பன் மார்க்கெட்லேருந்து ஆளை ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு காம்படிஷன் கமிஷனில் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னால் காம்படிஷன் கமிஷன் 2014களுக்கு முன்னால் காம்படிஷன் கமிஷன்லாம் நம்ம மெட்ரோ ரயில் இந்தியாவில் முத முதல்ல கொண்டு வரணும். என்ன பண்ண முடியும் உங்களுக்கு? யாரை கொண்டுட்டு வரணும்? அங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீதரனை கொண்டு வந்தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
ஆமாம்,
ஏன்னா அந்த ஃபீல்டு தெரிஞ்சு அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். எப்பவுமே வந்து அமெரிக்காவை தானே காரணம் காட்டுவீங்க, அமெரிக்காவோடு வளர்ந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கிருந்தோ ஒருத்தர் இங்கிருந்து போவார் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து சென்னை இவர் ஒரு ஸ்கீம் நான் முதல்வன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு. அந்த ஸ்கீமுக்கு யார் டைரக்டர்? அவங்க எக்ஸ்பர்ட்ஸாக தானே எடுத்து போட்டிருப்பீங்க நீங்கள்.
கண்டிப்பாக,
நாளைக்கு நீங்கள் ஒரு புதுசாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, தமிழ்நாடு இப்போ ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் போடுறீங்க, அதில் எக்ஸ்பர்ட் தான் நீங்கள் எடுப்பீங்க.
டெஃபினட்டாக
ரிசர்வேஷன்றது என்ன சார்? வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது தானே தவிர எல்லா இடத்துலையும் ரிசர்வேஷன் இருக்கணும்னு சொல்லி சொல்றதை ஏற்றுக்கவே முடியாது சார்.
மேம்படுத்துவதற்காக.
பீப்புள் ரெப்ரஸன்டேஷன் இருக்க டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் டெமோக்ரஸி ஓரியன்டான இந்த ஹிண்டன்பர்கோட அறிக்கை வந்த உடனே இவர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்,
உடனே ரிசைன் பண்ணுங்க, நீங்கள் யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக நம்மாலே ஒருத்தர் நம்ம எதிர்கட்சி தலைவரே அதை பற்றி பேசுகிறாரு. இவரெல்லாம் சமூக நீதிக்கும் ரிசர்வேஷன் பாலிசிக்கும் லேட்டரல் என்ட்ரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். அரசியலுக்காக என்ன வேணால் பேசலாம் சார்.
உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி நம்ம அலச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடந்த 3 நாட்களாக வந்து இந்த Lateral Entry அப்படின்ற விஷயத்தை பற்றி மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி வெவ்வேறு கருத்துக்களை பேசி வந்து கடைசியில் 2 நாட்களுக்கு முன்பு இந்த Lateral Entry விஷயத்தை மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. இந்த முடிவை கூட தமிழகத்தில் உள்ள முதலமைச்சர் அவர்கள் வந்து சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று ஒரு பதிவை சொல்லியிருக்காரு. ஸோ இது விஷயமா வந்து லேட்டரல் என்ட்ரினா என்ன, என்னென்ன விஷயங்கள் இது பின்னாடி இருக்குது, இதனால் என்ன பயன், என்னென்ன பாதகங்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து அலசி ஆராயணுன்றதுக்காக, ஏன்னா முக்கியமாக அந்த UPSC யில் தான் இந்த மேஜர் விஷயங்கள் இது நடந்துகிட்ருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜியோ அனலிஸ்ட் மிஸ்டர் செந்திலை பற்றி. அவர் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட இதை பற்றி ஒரு கிளாரிட்டிக்காக நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Lateral Entry உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் சொன்னோடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், because you are expert on this particular டைட்டில்ன்றதை சொல்லலாம். ஏன் சார் சடனாக, ஏன்னா Congress கவர்மெண்ட் கொண்டு வந்த இந்த ஒரு விஷயத்தை திடீர்னு வந்து எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்பாகி Lateral Entry விஷயத்தை உடனே ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு ஏன் முடிவுக்கு வருது?
ஆக்சுவலி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு Lateral Entry எதுக்காக கொண்டு வந்தாங்க? 2005 ஏஆர்சியில் அப்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷன் சப்போர்ட் பண்ணி யூபிஏ 2ல் யூபிஏல இருக்கும்போது தான், யூபிஏ 1லேயே பண்ணது தான் இது. மன்மோகன் சிங் பீரியட்லேயே வந்து அதை கொண்டு வந்திருந்தாங்க. நீங்கள் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி மெட்ரோ கார்பரேஷன், ஆதார், இப்போ நந்தன் நிலேகானிலாம் லேட்டரல் என்ட்ரி வந்தவர் தான்.
ஆமாம்,
மெட்ரோ ஸ்ரீதரன் Lateral Entry தான். ஸோ இது மாதிரி சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ரிஃபார்ம் கமிஷன்ஸ் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு விதமான ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கும். அது வந்து சில சமயங்களில் பொலிட்டிக்கலாக சரியாக இருக்கும், சில டைமில் பொலிட்டிக்கலாக சரியில்லைன்னா அது வந்து விட்ரா பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த Lateral Entry விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாஜக அரசுன்னு குறிப்பிட்டதுனால நான் இதை பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ரெகுலராக 2017லேருந்தே இதெல்லாம் போய்கிட்டு தான் இருக்குது. நான் முதல்ல சொன்னேன், யூபிஏல இருக்கும்போதே லேட்டரல் என்ட்ரியில் வந்து அட்மிஷன்லாம் ஏற்கனவே ஆஃபீஸர்ஸ் எடுத்தாங்க. இப்போ இந்த கொடுத்துருக்கக்கூடிய 43 பேர் போஸ்ட் 45 43 கொடுத்துருக்கிறது, அது கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் it's expert level.
45. Okay,
அதாவது ரிசர்வேஷன் பாலிசி இதில் பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்றது அடுத்த லெவல் ஆஃப் இதுதான். அது எப்பவுமே உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸ் வேணும், எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அதை கொண்டு வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஃபீல்டு லெவல் எக்ஸ்பர்ட்ஸ் யாரோ அவங்கள தான் கொண்டு வருவாங்க.
கரெக்ட்.
இது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை பற்றி பேசுகிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் Congress ஓ மற்ற கட்சிகளோ இதுக்கு வந்து சரியான ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு தான் நாம் சொல்லணும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், 2017-14 முதல்ல பிஜேபி கவர்மெண்ட் வந்த உடனே, நீங்கள் பிஜேபின்றதுனால நான் பிஜேபி கவர்மெண்ட்டை பற்றி பேசுகிறேன்.
புரியுது புரியுது.
2014 பிஜேபி கவர்மெண்ட் வந்த உடனே காம்படிஷன் கமிஷன் ஒன்று இருக்குது.
ஆமாம் சார்.
அதே போல் வந்து ஒவ்வொரு இந்த மாதிரி கமிஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது, நிறைய கமிட்டிஸ் இருக்குது. இதெல்லாமே என்ன அப்படின்னா பொலிட்டிக்கல் ஃபேவரட்டிசம்காக அரசியல் சார்ந்து ஏற்கனவே போடப்பட்ட போஸ்டிங்ஸ் தான்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு யாரெல்லாம் வாட்ஸ்அப்பு இந்த சோசியல் மீடியா இருக்கணும் அவங்களுக்குலாம் வரும். இதெல்லாம் வந்து லால்பத்தி jobs available in central government அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவப்பு விளக்கு போட்டுக்கிட்டு போகக்கூடிய ஜாபு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது.
ஆமாம்.
இது வந்து இங்கே இப்போ அப்பாயின்ட் பண்ணுவாங்க, இத்தனை அப்பாயின்மெண்ட் இத்தனை அப்பாயின்மெண்ட்னு சொல்லிட்டு இது முதல்ல இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தது. டெல்லி லாபி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது இந்த லிஸ்ட்டை வச்சு சுற்றிட்டு இருப்பாங்க, நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும், பொலிட்டிக்கல் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும்.
சார், உங்கள் இன்டர்பணம் பண்ணிக்கணும். கூடுதல் தகவலோட இன்னொரு தகவலும் ஒரு முக்கியமான நபர் பதிவு பண்ணியிருக்காரு. ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா ஒரு பதிவு.
சார் நான் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன், கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடியதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இப்போ நாம்.
ஓகே.
நீங்கள் பிஜேபி கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னதுனால அந்த பிஜேபி கவர்மெண்ட் என்ன அந்த கிளாசிஃபிகேஷனுக்காக தான் சொன்னேன். இதில் போடுறாங்களா இல்லையான்றதை பற்றி நம்ம பேச வரல. நான் சொல்கிறது அதை தான் சொல்ல வரேன். இப்போ முதல்ல இதுக்கு முன்னால் இருந்த 2014களுக்கு முன்னால் பொலிட்டிக்கல் ஃபேவரட்டிசம், பொலிட்டிக்கலில் இருக்கக்கூடிய பல பேருக்கு இன்னைக்கு கவர்னர் எப்படி போடுறாங்களோ, இன்னைக்கு கவர்மெண்ட்டுமே எக்ஸ்பர்ட்ஸாக, கவர்னருமே எக்ஸ்பர்ட்ஸை எடுத்துக்கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி is right பாத், அவங்க தான் சரி. அதுக்கு முன்னால் நடந்ததெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னால் அரசியலில் யார் வேணாலும் இருப்பாங்க. நீங்கள் நேரு யுவ கேந்திராலாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அதோட சேர்மன்லாம் யாராவது ஒருத்தர் போடுவாங்க.
அதுக்கு பேர் என்ன? Lateral Entry தானே, அது கவர்மெண்ட் ஜாப் தானே.
கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி Lateral Entry அப்படின்றது வந்து முதல்ல வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாமே வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ரெசர்வேஷன் பேசக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து இதுக்கு முன்னால் 2014களுக்கு பின்னால் வந்த நிதி ஆயோக்கை பொறுத்து கூட நான் எடுத்துக்குவோம். எஸ்பெல் பிளானிங் கமிஷன் மெம்பர் போடும்போதே வந்து பொலிட்டிக்கல் ஃபேவரட்டிசம் அப்போ இருந்துச்சு. இன்னைக்கு நிதி ஆயோக் வந்து அதுதான் இப்போ நிதி ஆயோக் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பாலிசி மேக்கிங் பாடி அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்பர்ட்ஸை மட்டும்தான் எடுக்கிறாங்க டைரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே. ஏன் இதெல்லாம் நமக்கு கண்ணுக்கே தெரியாதா? அதுவும் பொலிட்டிக்கல் ஜாப் தான் முதல்ல. இன்னைக்கு அது என்ன நடந்திருக்குது? எக்ஸ்பர்ட்ஸ் ஜாப் தான். பார்ட்டி நீங்கள் கேட்ட அந்த ஆர்எஸ்எஸ் அந்த மாதிரி ஃபேவரட்டிசம் எதுவும் இப்போ இல்லையே. ஏன்னா ஓப்பன் மார்க்கெட்லேருந்து ஆளை ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு காம்படிஷன் கமிஷனில் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னால் காம்படிஷன் கமிஷன் 2014களுக்கு முன்னால் காம்படிஷன் கமிஷன்லாம் நம்ம நிதியமைச்சருக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாரோ இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அது Lateral Entry கூட கிடையாது, அது ஃபேவரட்டிசமாக போட்டுட்டு இருந்தாங்க.
So
இது கிட்டத்தட்ட 50 வருஷம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
யூபிஏ கவர்மெண்ட் பீரியடில் அந்த மாதிரி பண்ணிட்டு தான் சொல்ல வரீங்க.
யூபிஏ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே
நல்லா தெளிவாக தெரிஞ்சு 50 வருஷம் 60 70 வருஷமாக தான் நடந்துட்டு இருந்தது.
ஓகே,
பிஜேபி கவர்மெண்ட்டு சொன்ன நீங்கள் அதை சொன்னதுனால தான் திருப்பி அந்த கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்த பின்னால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி யாருக்கும் கொடுக்கறத நிறுத்திட்டு எக்ஸ்பர்ட்ஸை ஓப்பன் மார்க்கெட்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க குவாலிஃபிகேஷன் வச்சு.
சரி சார்.
இந்த Lateral Entry பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, Lateral Entry இதுக்கு முன்னாலேயும் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு டெல்லி மெட்ரோ கார்பரேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று நாம் எடுக்கிறோம். UPSC செலக்ட் பண்ணக்கூடிய சிவில் சர்வன்ட்ஸ் யார் அப்படின்றத பற்றி பார்க்கணும். அவங்களுக்கு உள்ள என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். They are not experts. They are இது வந்து UPSC யில் தேர்ந்தெடுக்கப்படுகிற சர்வீஸ் என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ரலிஸ்ட் சர்வீஸ் தான் சொல்லுவாங்க, எக்ஸ்பர்ட் சர்வீஸ் கிடையாது. அதுக்கு இன்னொன்று கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, jack of all master of none அப்படிம்பாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து jack of all master of none, எதுலேயுமே அவங்க மாஸ்டரிங் கிடையாது. நீங்கள் உலக சந்தை ஓப்பன் ஆன பின்னால் 90களுக்கு பின்னால் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ப்ரைவேட்டைசேஷன் நிறையா வந்துச்சு. ப்ரைவேட்டைசேஷன் வந்து டெக்னாலஜி வந்து ரொம்ப அப்நார்மல் இம்ப்ரூவ்மெண்ட்டு. டெக்னாலஜி திடீர் திடீர்னு இம்ப்ரூவ் ஆகிட்டு இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு அவுடேட்டடு, நாளைக்கு இருக்கிறது நாளை மறுநாள் அவுடேட்டடு. ஸோ இந்த மாதிரி வரும்போது என்ன நடந்துச்சுன்னா அந்த ஃபீல்டு யார் எக்ஸ்பர்ட்ஸோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி வச்சுக்குவோம், ஆதார் எண் கொடுக்கணும், ஜனத்தொகை மொத்தத்துக்கும் ரெஜிஸ்ட்ரி பேஸ் பண்ணி ஆதார் எண் கொடுக்கணும், அவங்கள எல்லாத்தையும் பயோமெட்ரிக் வரணும், இது எல்லாம் வரணுங்கும் போது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டால் சரியாக இருக்குப்பா?
பத்தாது.
அதை பற்ற ஃபீல்டு எக்ஸ்பர்ட்ஸ் வேணும். அதுக்காக தான் நந்தன் நிலேகனியை கொண்டு உள்ளே கொண்டு வந்தாங்க. மெட்ரோ ரயில் கார்பரேஷன் ஓகே பண்ணியாச்சு. மெட்ரோ ரயில் இந்தியாவில் முத முத கொண்டு வரணும். என்ன பண்ண முடியும் உங்களுக்கு? யாரை கொண்டுட்டு வரணும்? அங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீதரனை கொண்டு வந்தாங்க ஃபஸ்ட்டு.
ஆமாம்,
ஏன்னா அந்த ஃபீல்டு தெரிஞ்சு அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். ரயில்வேஸ் எல்லாமே கவர்மெண்ட்டு தானே, ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாராவது ஒருத்தர் எடுத்து போடுங்கன்னு கேட்க முடியுமா?
இதெல்லாம் நடந்து தானே இதுக்கு முன்னால்.
உண்மை
இதுக்கு முன்னால் இந்த மாதிரி பல சர்வீசஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனில் உள்ள 45மே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொரு விஷயத்தை இந்த டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கோங்க. ஜாயிண்ட் செக்ரட்டரின்றதுக்கும் டைரக்டர்ன்றதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு.
சார். இதில் தான் சார் ஒரு பாயிண்ட்.
டைரக்டர்ன்றது எக்ஸிக்யூட்டிவ், அதாவது அவங்க எக்ஸிக்யூஷனில் இருப்பாங்க. செக்ரட்டரி லெவல் அப்படின்றது வந்து அவங்க பாலிசியில் இருப்பாங்க. எக்ஸிக்யூஷனில் இருக்கிறது கண்டிப்பாக வந்து ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டாக தான் இருக்கணும். நீங்கள் ஒரு ரயில்வேல இல்லை ஒரு சாதாரணமாக இப்போ இப்படி வச்சுக்கோ, ஃபெர்டிலைசர் மேனுஃபேக்சரிங், அதுக்கு ஒரு செக்ரட்டரி வேணும், ஒரு டைரக்டர் வேணும். அதுக்கு வந்து அவங்க ஒரு லேட்டரல் என்ட்ரியில் போனாங்கன்னா நத்திங் ராங் இன் it. காரணம் வந்து அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்டு. ஏன்னா முதல்ல வந்து யார் வேணாலும் நீங்கள் ஃபெர்டிலைசர் ஒரே மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஃபெர்டிலைசர் ஒரே மாதிரி கிடையாது, எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி. முதல்ல அமோனியா பொட்டாஷ் அப்படின்றது அப்படி அப்படியே அப்படியே எல்லா இடத்துக்கும் வரும். இப்போ எப்படி பண்ணுறாங்க, நீங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும் எந்த ஏரியாவுக்கு என்ன ஃபெர்டிலைசர் வருமோ அந்த ஏரியாவுக்கு அந்த ஃபெர்டிலைசர் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு செக்ரட்டரி ஒரு ஜெனரலிஸ்டாக இருந்தால் அவருக்கு எப்படி தெரியும்? ஒரு டைரக்டர் வேணும் அப்படிங்கும்போது அந்த டைரக்டர் வந்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில், ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரியில் தேர்ந்த நாலேஜ் உள்ளவங்க யாராவது வந்தால் தானே சரியாக இருக்கும்.
நாலேஜ் உள்ள வரும். Correct
So it is lateral entry. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் Lateral Entry தப்பே கிடையாது. உங்களுக்கு யூஎஸ்ல இருக்கு, நீங்கள் எப்பவுமே வந்து அமெரிக்காவை தானே காரணம் காட்டுவீங்க, அமெரிக்காவோட வளர்ந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கிருந்தோ ஒருத்தர் இங்கிருந்து போவார் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து சென்னை அமெரிக்காவோட பயங்கரமாக இருக்கலாம் கதை சொல்கிறாங்க.
Correct sir. இப்போது
இதுக்கெல்லாம் அமெரிக்காவை கம்பேர் பண்ணுறீங்க, இதையும் கம்பேர் பண்ணுங்க.
சிம்பிளான விஷயம் சார். இப்போது ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கிற வரைக்கும் இதே ரிசர்வேஷன் வந்து லேட்டரல் என்ட்ரியில் இருக்கக்கூடாதுன்ற விஷயங்கள்லாம் பேசினதும் பதிவுகள் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக திடீர்னு Rahul Gandhi எங்கேருந்து முழிச்சுக்கினாருன்னு தெரில, அவரோட ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும், இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து லேட்டரல் என்ட்ரியில் பெரும் அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு இருக்கு. நேற்று முதல்வர் அவர்கள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பற்றி பேச அவருக்கு அது சம்பந்தமான புரிதல் இல்லை சார்.
கண்டிப்பாக அவர் சொன்னதுதான்.
எல்லாத்துக்குமே சமூக நீதி, எல்லாத்துக்குமே வந்து சமூக நீதி சமூக நீதி பேசிட்டு தான் எப்படி சார் ஆகும்? இவர் எல்லா இடத்துலையும் சமூக நீதியோட நடந்துக்க முடியுமா? நான் திருப்பி கேட்குறேனே, இவர் ஒரு ஸ்கீம் நான் முதல்வன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு. அந்த ஸ்கீமுக்கு யார் டைரக்டர்? அவங்க எக்ஸ்பர்ட்ஸ் தானே எடுத்து போட்டிருப்பீங்க நீங்கள்.
கண்டிப்பாக
நாளைக்கு நீங்கள் ஒரு புதுசாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, தமிழ்நாடு இப்போ ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் போடுறீங்க, அதில் எக்ஸ்பர்ட் தான் நீங்கள் எடுப்பீங்க.
டெஃபினட்டாக.
சிவில் சர்வெண்ட்டை கொண்டுட்டு தான் போட்டாகணும்னு ஏதோ யோசிப்பீங்களா என்ன சார்? இன்னொன்று, இவர் சமூக நீதினு சொன்ன பின்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அயன் கார்த்திகேயன் அப்படின்னு ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணாங்க.
ஆமாம்,
எதுக்கு அப்பாயின்ட் பண்ணாங்க? அந்த ஒரு என்னது ஃபேக்ட் செக்.
ஃபேக்சர்
எந்த ரிசர்வேஷன் பாலிசி அங்கே அப்ளை ஆச்சு? That is lateral என்ட்ரியா இல்லையா? 3 years contractual basis.
100% Correct
Then where is a point? அவர் எப்படி வந்து சமூக நீதின்ற போய் இங்கெல்லாம் கதை சொல்றது சார்? சமூக நீதிக்கும் ரிசர்வேஷன் பாலிசிக்கும் லேட்டரல் என்ட்ரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். அரசியலுக்காக என்ன வேணா பேசலாம் சார்.
சார். இது உங்களோட வியூவாக எடுத்துக்கிறேன். ஆனால் லேட்டரல் என்ட்ரின்னு வரும்போது அவங்களோட period 3 to 5 years is a maximum period tenure இருக்குது. அப்படி இருக்கும் சுச்சுவேஷனில் ஒரு இருக்க அதிகாரிகள், ஆணையர் உட்பட எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர் கண்ட்ரோலில் வேலை செஞ்சுட்டு திடீரென்று ஒரு லேட்டர் என்ட்ரியில் வரக்கூடிய அதிகாரியோட அடாப்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்குது. ஏன்னா அவங்களோட பாலிசி நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு திடீர்னு லேட்டர் என்ட்ரியில் வரக்கூடிய ஆஃபீஸரோட பாலிசி ஃபாலோ பண்ணிட்டு இவங்க போனதுக்கப்புறம் அடுத்த ஆஃபீஸர் எங்களோட மிங்கிள் ஆக கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு முக்கியமாக டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூட கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை டைரக்ட் ப்ளேம் வைக்கிறாங்க. இது வந்து அன்அஃபிஷியலாக இருக்கா அஃபிஷியலாக இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம் ஆல்ரெடி. பட் இருக்க டேட்டா வச்சு ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது மேபி இந்த புரிதல் தான் முதல்வர் அவர்களுக்கு கொடுத்துருக்கலாம் இல்லையா?
திருப்பி உங்களுக்கு நீங்கள் கேட்ட பதில் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, ஆஃபீஸர்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்களோட ப்ரொமோஷன் லெவலில் ஒரு இடத்துக்கு வருவாங்க, புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் எக்ஸ்ட்ரா நான் வந்து அதை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு they are paying extra for them.
True,
சரியா? ஒரு ப்ரொமோஷன் அவங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக.
இதுக்காக அவங்க வந்து ஃபைட் பண்ணாதான் நேச்சுரலாக அவங்க எப்படினாலும் அதை தான் சொல்லுவாங்க. அவங்க 3 வருஷம் ஒரு தடவை வந்து போயிடுவாங்க. அந்த ப்ராஜெக்ட் லெவல் என்ன? ஒன்றும் இல்லைங்க, ஆதார் கார்டுக்காக நந்தன் நிலேகனி கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு 5 வருஷம் பீரியட் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸ்பெண்ட் பண்ணி 7 வருஷம், 7 வருஷத்தோட அது முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு. மொத்த பேருக்கு ஆதார் இஷ்யூ பண்ணியாச்சு, ஒரு சிஸ்டம் செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சாதாரணமாக லேமேன் லெவல்லே அதை பார்த்துக்க முடியுமே. அதையும் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட்டே பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லா இ சேவா மையத்துக்கு கொடுத்துட்டாங்கல்ல, போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொடுத்துட்டாங்கல்ல, நார்மலாக பண்ண முடியுது இல்லை சார். டெக்னாலஜி வளரும்போது டெக்னாலஜிக்கு தேவையான அதுக்கு தேவையான மாதிரி தான் சார் பாலிசி. அதாவது ஒரு ஃபாசிலைஸ்டு மைண்ட் இருக்கக்கூடாது சார். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸர்ஸுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், yes I do agree with you, உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் லெவல் வரதில்ல. ஆனால் லேட்டரல் என்ட்ரியால் உனக்கு அது பாதிக்குதுன்றது நிச்சயமாக கிடையாது
sir. To be frank and அப்ஃப்ரண்ட்டாக சொல்லணும்னா, அந்த Lateral Entry ஆஃபீஸர்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸிஸ்டிங் ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்து சில விஷயங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அவருடைய வேவ்லேருந்து மேட்ச் ஆக முடியல, ஸ்பீட் மேட்ச் ஆக முடியல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேட்டரல் என்ட்ரியில் வரக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து கார்ப்பரேட் திங்கிங்கில் இருக்காங்க. சில நேரங்கள் எக்ஸ்ட்ரானரி தாட் ப்ராசஸில் இருக்காங்க. நாங்கள் முறைப்படி வந்து 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் சர்வீஸில் இருக்கோம் சார்.
சார். சார் அதெல்லாம் இல்லை சார்.
இதெல்லாம் வரகு
50 இயர் சார், இந்த கதெல்லாம் வந்து பழசு சார். இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. ஆஃபீஸர்ஸாக வரக்கூடியவங்களுமே வந்து தங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக எத்தனை முறை உங்களுக்கு வந்து quality implement programs, improvement program எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நடந்துட்டு இருக்கு. டெக்னாலஜி அவங்களுக்கு சொல்லி தரப்படுது. நீங்க அவங்க ஸ்லோன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு மைண்ட் செட் வேணா இருக்கலாம். வெளியிலிருந்து வந்தவங்களை நாம அக்செப்ட் பண்ணிக்கோ, இவங்களுக்கு பண்ணக்கூடாது, லேட்டரல் என்ட்ரியில் வர ஆஃபீஸர்ஸ் சொன்னா கேட்கக்கூடாது. கவர்மெண்ட் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் தெரியாமல் இல்லை. கவர்மெண்ட் இருந்து எகைன் யார் sir?
correct,
Same civil servants, same அதாவது காமன் சர்வன்ட்ஸ் தானே சார் உங்களுக்கு. அவங்க தான் தெளிவாக ஒரு Policy make பண்ணும்போதே ஒரு டெக்னாலஜி ஓரியன்டான விஷயத்துக்கு அதுக்கு தேவை எவ்வளோதான், 5 வருஷம் டைம்.
for the people by the people.
அந்த 5 வருஷத்துக்கு ஒரு ஆள் இருந்து முடிச்சு கொடுத்து போனால் போதும், அப்படி தான் சார் எடுத்துக்கிறாங்க. இதில் என்ன பாலிசி மேக்கிங்கில் அவங்க எங்கே இருக்கிறாங்க? ஒன்லி எக்ஸிகியூஷனில் மட்டும்தான் இருப்பாங்க. லேட்டரல் என்ட்ரியில் பாலிசி மேக்கிங்கில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜாயின்ட் செக்ரட்டரி லெவல், ஏற்கனவே இருந்த பாலிசி எடுத்துக்கிறவங்க. இன்னொன்று, UPSC தான் செலக்ட் பண்ணுது.
ஆமாம்
அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். UPSC செலக்ட் பண்ணது ஏற்கனவே ஒரு முறை மன்மோகன் சிங் பீரியடில் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நானே பார்த்து போயிருக்கேன்.
சார், நீங்கள் மன்மோகன் சிங் சொல்கிறீங்க. If I'm not wrong, மன்மோகன் சிங் கூட லேட்டரல் என்ட்ரியில் வந்தவர் தான் நினைக்கிறேன்.
அவரும் Lateral Entry தான். அன்னைக்கு RBI governor எப்படி வந்தார்?
and even RBI கவர்னர்.
அவர் Lateral Entry தான் அவர்.
ஆமாம், ரகுராம். கரெக்ட்.
சார், லேட்டரல் என்ட்ரின்றது எல்லா பீரியட்லையும் இருக்கிறது. ஒரு அதாவது அரசியல் காரணங்களுக்காக பாஜகவிலிருந்து என்ன சொன்னாலும், பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் அதை அப்போஸ் பண்ணுன்றதுக்காக ஒரு சில பேர் அப்போஸ் பண்ணுறாங்க. சிலர் வந்து இப்போ சிராக் பாஸ்வான் கூட அதை அப்போஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
Even though he was in the government, அவர் அப்போஸ் பண்ணி அவரோட பாலிசி அவர் என்ன சொல்றாரு, எந்த லெவல்லையுமே வந்து ஒரு அந்த ரிசர்வேஷனை வந்து நாங்கள் எடுத்துக்க, அது இல்லாமல் பண்ணவே கூடாது அப்படிங்கிறாரு. எனக்கு ஒரு சின்ன கொஸ்டின் அவர்கிட்ட இருக்கு. ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு போஸ்ட் காலி இருக்கு, அது எந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் நீங்கள் எடுப்பீங்க?
only on the eligibility of
அவ்வளோதான்.
skill
நீங்கள் அதை அதுக்கு அந்த போஸ்டிங்க்கு ஒரு போஸ்டிங்னு வச்சுக்குவோம். அந்த போஸ்டிங்காக ஒரு அப்ளிகேஷன் ரிசர்வேஷன் பாலிசி மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்குவோம். அது 25% வருதுன்னு வச்சுக்குவோம். நீங்கள் எப்படிங்க அந்த போஸ்ட்டை ஃபில் பண்ணுவீங்க? எந்த எலிஜிபிலிட்டியில் ஃபில் பண்ணுவீங்க? ரிசர்வேஷனுக்காக இதை ஃபில் பண்ணணுமா? அந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எல்லாத்தையும் பெஸ்ட்டாக இருக்குது, இதை ஃபில் பண்ணணுமா? சார், சில இடங்களில் ரிசர்வேஷன் பாலிசியை பண்ணவே முடியாது. ரிசர்வேஷன்றது என்ன சார்? வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது தானே தவிர எல்லா இடத்துலையும் ரிசர்வேஷன் இருக்கணும்னு சொல்லி சொல்றதை ஏற்றுக்கவே முடியாது சார்.
மேம்படுத்துவதற்காக.
பீப்புள் ரெப்ரஸன்டேஷன் இருக்க டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் டெமோக்ரஸி ஓரியன்டான ரிசர்வேஷன் பாலிசி அங்கங்கே ரிசர்வேஷன் இருந்தால் பரவாயில்ல. அதை விட்டுட்டு எல்லாத்துலேயும் வந்து ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறத இந்த யாரோ இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் வேர்ல்டு கப்புக்கு முன்னால் நினைக்கிறேன், பெங்களூர்லேருந்து யாரோ ஒரு அதிபயங்கரமான, எனக்கு சொல்ல வரல, திடீர்னு வந்து பிசிசிஐல வந்து ரிசர்வேஷன் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அங்கே எல்லாமே வந்து பிராமணா இருக்கிறாங்க, ரிசர்வேஷன் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இதெல்லாம் சார், அதாவது ஒன்று புரிதல் இல்லை, இன்னொன்று வந்து எதையாவது பேசுன்றதுக்காக பேசுறது, அரசியல் பண்ணுறது. எதிர்க்கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் அவரோட இம்மெச்சூரிட்டியினுடைய எக்ஸ்ட்ரீம் இதெல்லாம்.
சார், இன்னொரு விஷயம் சார்.
ஹிண்டன்பர்க்கை பொறுத்தவரை அப்பயும் நான் பார்த்தோம். அதே போல் வந்து ஹிண்டன்பர்க்கோட இப்போ அறிக்கை வந்த உடனே இவர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்
உடனே ரிசைன் பண்ணுங்க, நீங்கள் யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக நம்மாலே ஒருத்தர், நம்ம எதிர்க்கட்சி தலைவரே அதை பற்றி பேசுகிறாரு. இவரெல்லாம் பிரதமர் ஆயிருந்தால் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல ஆக்சுவலி.
சார், இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பாஜக, நீங்கள் வந்து எதிர்கட்சியை பற்றி பேசியிருக்கீங்க. இப்போ ஆளும் பாஜக அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களாகட்டும், மத்திய சபையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாகட்டும், யாருமே வந்து இது ரிலேட்டடாக வந்து, ஏன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் ரிசர்வேஷனை எதிர்த்தார் இதே ஒரு Lateral Entry விஷயத்தில். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவ்வளோ தூரம் கிரைசிஸ் ஆகிட்டு இருக்கும்போது லேட்டரல் என்ட்ரிக்கு எந்த ஒரு அமைச்சர் பெருமக்களும் இதுக்கான ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையே, ஏன்?
எதுக்கு சார் கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்? ஹோம் மினிஸ்ட்ரியில் கண்ட்ரோலில் வரக்கூடிய UPSC, அது செமி கான்ஸ்டியூஷனல் பாடி, அவங்க ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க, அவங்க பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் எதுக்காக வந்து நம்ம பேசணும்? மினிஸ்டர்ஸ் அத்தனை பேர் ஏன் பேசணும்? மினிஸ்ட்ரியில் ஏற்கனவே மினிஸ்ட்ரியில் அப்ரூவ் ஆகி தானே வந்திருக்குது இந்த போஸ்ட் எல்லாமே, அவ்வளோதான் சார். நீங்கள் 33.33% ஸ்டேட், அதாவது உங்களுக்கு அவங்களோட ப்ரொமோஷனில் வரணும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும். அதுக்கு மேலே உள்ளது தான் வந்து அவங்க வேக்கன்சின்னு சொல்லி இவங்க தான் கேட்பாங்க. இந்த வருஷம் எங்களுக்கு இத்தனை வேக்கன்சி இருக்குது, 6 ஐஏஎஸ் 4 ஐபிஎஸ் எத்தனை. ஏன்னா ஒன்லி ஆல் இந்தியா சர்வீசஸ் மட்டும் அந்த டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்குவாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஆல் இந்தியா சர்வீசஸ், மற்ற எல்லாம் சென்ட்ரல் சர்வீசஸ்.
கரெக்ட்.
இந்த ரெண்டுக்கு மட்டும் எவ்வளோ வேணும்னு சொல்லி இவங்க கேட்பாங்க. மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரெக்டாகவே ஆஃபீஸ் இருக்கும். இவங்க கேட்கறத கொடுப்பாங்க. கொடுத்தது போல் 33.33% வந்து லோக்கல்ல இருந்து ப்ரொமோஷனில் வருவாங்க. இதுதான் சார் குரூப் 1 ஆஃபீஸர்ஸ் ப்ரொமோஷனில் வருவாங்க. இதுதான் டிஃப்ரென்ஸு. நீங்கள் அதில் வந்து ரிசர்வேஷன் பாலிசி இங்கெல்லாம் மெயின்டைன் ஆகலாம். ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஒரு ஏரியாவில் ஒரு ப்ராஜெக்டில் அது ஆகணுன்ற அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டெவலப்பிங் நேஷனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அக்செப்டட் தான்.
ஓகே, ஸோ நீங்கள் வந்து உங்களோட தனிப்பட்ட கருத்துன்னு பார்க்கும்போது லேட்டரல் என்ட்ரியை நீங்கள் ஆதரிக்கிறேன்னு சொல்ல வரீங்களா? அதை கேன்சல் பண்ணதை
100% ஆதரிக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க ஏன் கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியல. பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் நிறையா இருக்கும் அதுக்கு.
சார்?
அது கவர்மெண்ட் சார், கவர்மெண்ட்டோட டெசிஷன்ஸை நாம் கொஸ்டின் பண்ண முடியாது.
பொலிட்டிக்கல்
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் இருக்கும் சார்.
சார் இன்னொரு
நீங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அவங்களோட பாலிசி தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லேட்டரல் என்ட்ரியான விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னு தான் நான் இப்போ கூட சொல்லிட்டு இருக்கேன்.
ரைட் சார், நீங்கள் சர்வீஸ் வந்தாலும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நான் ரீசெண்டாக ஒரு வெப்சைட்டில் பார்த்தேன் சார், என்ன SMX academy. அந்த அகாடமி வெப்சைட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்தியாவில் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருடம் இந்த வருடத்துக்கு 1300 ஐஏஎஸும் 900 ஐபிஎஸும் ஷார்ட்டேஜாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பிளண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று பார்க்குறேன். அது ஒரு
அவங்க இன்ஸ்டியூட் நடத்துறதுக்காக அவங்க போட்டுட்டு இருப்பாங்க சார். அவங்களோட வெப்சைட்டில் போட்டால் 1400 வெப்சைட் வேகன்சி இருக்குது, இன்னும் பொருள் பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க, அதனால் அடுத்த வருஷம் 1400 வேகன்சி வரப்போகுது, ஐஏஎஸ்ல மட்டும் நீங்கள் வந்து சேருங்கன்னு சொல்கிறதுக்கு. அது ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ் இந்த மாதிரி கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பேசுகிறதெல்லாம் இங்கே பேசவே வேண்டாம் சார்.
ரைட் சார்,
கவர்மெண்ட்டோட பாலிசி வேறு, கவர்மெண்ட்ஸ்ன்றது வேறு, கோச்சிங் இன்ஸ்டியூட்ன்றது வேறு. அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க கொடுக்குற டேட்டாலாம் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க.
இப்போ நீங்கள் governance correct sir, we are taking your point, no doubt about it. ஏன்னா வெப்சைட்டில் இருக்கிறத ராவாக வச்சு சொல்லிட வேணாம். ஆனால் கவர்னன்ஸ் ஒரு ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது சோஷியல் மீடியாவில் வழுக்குப்படியாக சில கமெண்ட்ஸ் வந்து இந்த Lateral Entry விஷயமா படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு விஷயங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கத்தன்மையாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அரசு மத்தியில் மெஜாரிட்டி இல்லாத சூழ்நிலையால் இதை இந்த ஒரு Lateral Entry விஷயத்தை கேன்சல் பண்ணுற சுச்சுவேஷன் வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பதிவு இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இருக்கலாம், அதை டினை பண்ணவே முடியாது, இருக்கலாம் சார். அது அவங்களோட டெசிஷன். அவங்க வச்சிருக்கிறாங்களா விட்டுறாங்களா, அவங்க பாலிடிக்ஸ் அவங்களோட டெசிஷன் சார். இது என்னை பொறுத்தவரை கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி வரக்கூடிய கவர்மெண்ட்டை தான் நான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர யார் கவர்மெண்ட்டுன்றதை பற்றி பேச்சே கிடையாது. கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி Lateral Entry இன்எவிட்டபிள் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் கண்ட்ரியோட டெவலப்மெண்டலுக்கு எந்த ஏரியாவில் எது தேவைன்னு சொல்லிட்டு எதனை எவன் முன்னிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்ன்றது ஒரு இருக்குது.
பழமொழி
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நாம் அதை வந்து யார் முடிப்பாங்களோ அவங்கள வச்சு முடிக்கணும். நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும், கண்ட்ரி டெவலப்மெண்ட் இருக்கணும். அதுக்காக தான் எல்லாரும் பாடுபடுறோம். அதுக்குள்ள கவர்மெண்ட் எடுக்கிற டெசிஷன்ஸ் வந்து அவங்க விட்ரா பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட whatever you are saying that political reasons இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் lateral entry should be there. Lateral என்ட்ரியில் இப்படிலாம் வர்றது தப்பு கிடையாது. ஆஃபீஸர்ஸ் வந்து சில பேருக்கு அது பிடிக்காமல் போகலாம். அதுக்கு ரீசன் அவங்களோட இது, அவங்களோட பெட்டர்மெண்ட் பாதிக்குதுன்னு அவங்க நினைக்கலாம். அதுலேயும் அது அவங்களுக்கே புரியும், இதனாலலாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது. நான் ஆல் இண்டியா முழுக்க 45 ஆஃபீஸர்ஸ் அங்கங்கே போட்டதுனாலலாம் ஒரு பாதிப்பும் இல்லை, அது அவங்களுக்கும் தெரியும். புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் வரும், அதுக்கு ஒரு 3 வருஷமாக 5 வருஷமாக போட்டு அவங்கள எடுத்துகிட்டு போக போகிறாங்க. வேறு எந்த பெனிஃபிட்டும் அவங்களுக்கு கிடையாது. சிவில் சர்வெண்ட் தான். அதே சமயத்தில் சிவில் சர்வெண்ட்டுன்றது யாருன்றதை நம்மளும் மக்களும் புரிஞ்சிக்கணும். அப்படின்னா அவங்கெல்லாம் jack of all and master of none. எந்த விஷயத்துலையும் முழுசாக தெரியாது, எல்லா விஷயத்தையும் தெரியும். அவ்வளோதான் சார் விஷயம்.
சார், உங்களுக்கு வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி. கண்டிப்பாக இந்த லேட்டரல் என்ட்ரின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு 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 போதுமான அளவுக்கு மக்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா Lateral Entry தேவையா தேவையில்லையான்னு நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. இந்தியா முழுக்க எவ்வளவோ போஸ்டிங் நாளை போல் நடந்துட்டு இருந்தாலும் வெறும் 45 போஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது. இந்த ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு மாநிலத்தில் இருக்க
மேண்டேட்ரி இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை 45 போஸ்ட்ன்றதும் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கலாம், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கலாம், எப்போ தேவையோ அப்போ நடக்கும்.
ஆமாம் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம்னு சொல்ல வரீங்க. அதுக்கு கூட ஒரு மாநிலத்தில் இருக்க முதலமைச்சர் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான கருத்து, அதுவும் சமூக நீதியை வச்சு சொல்கிறாருன்னும் போது எல்லோருக்கும் கொஞ்சம் யோசிக்க வைக்கும் விஷயமா பார்க்கப்படுது.
அவரோட புரிதல் அவ்வளோதான் சார், நம்ம வேற ஒன்றும் சொல்கிறதில்ல.
ஆனால் மத்தியில் ஆளும் அமைச்சர்களும் இதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்கிறார்களே என்றது ஒரு இதுவா?
அது அவசியம் இல்லைன்னு நான் சொன்னேன். அது கவர்மெண்டோட டெசிஷன், அவங்களே திருப்பி திருப்பி வந்து சொல்லிட்டு இருக்கணும்.
ஓகே,
இல்லை இல்லை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்களா? அது தேவையில்லை சார்.
நன்றி சார். மீண்டும் நல்ல சந்திப்போம்.
நன்றி சார், நன்றி.